இப்போ நம்ம எல்லாருக்குமே பொதுவாக 10 வரைக்கும் வந்து வர்க்க வாய்ப்பாடு தெரியும் இல்லையா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சரியா? 4 1 1, 2 2 4, 3 3 9, 4 4 16, 5 5 25, 6 6 36, 7 7 49, 8 8 64, 9 9 81, 10 10 100, 11 11 121, 12 12 144, 13 13 169. சரிங்களா? இந்த செட்டு ஏன் போட்டிருக்கேன்னு பாருங்கள். இப்போது முதல்ல 3 விட்டாச்சு, அதுக்கப்புறம் 4 5 6 7, அந்த 4 5 6 7, அதே போல் 14 15 16 17, அப்புறம் 24 25 26 27, இந்த 4ம் ஒரு லைன் போட்டிருக்கேன். அது எதுக்குன்ட்டு பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வரிசையை அதே போல் இது வந்து முதல் வரிசை, அதுக்கப்புறம் இரண்டாவது வரிசையாக பிரிச்சிருக்கேன். முதல் வரிசையை 4ஆகவும் இரண்டாவது வரிசையை 6ஆகவும் பிரிச்சிருக்கேன். 8 9 10 11 12 13ன்னு பிரிச்சிருக்கேன். அதே போல் பாருங்கள், 18 19 20 21 22 23. இந்த ஒரு துணை கருவியும் இல்லாமல் போட போகிறோம், எழுத போகிறோம். பார்ப்போமா? சரி, இப்போது முதல்ல 4 வரிசை இருக்கு இல்லையா? அந்த வரிசை, இந்த வரிசையில் இருக்கிறவங்கள கடைசி நம்பரை இங்கே பாருங்கள். முதல்ல 6 5 6 9. இதில் ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ், இதோடு ஒன்று பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 6 5 6, புரியுதுங்களா? அதே போல் 6 5 6, சரிங்களா? 6 5 6 நல்லா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், 9 4 1 0, 9 4 1 0. மறுபடியும் ரிவர்ஸில், இங்கே ரிவர்ஸில் போட்டிங்க 1 4 9, 1 4 9. இங்கே பார்த்தீங்களா, அது 0 இருக்குது, 1 4 9. புரியுதுங்களா? அதே போல் இங்கே எல்லாருக்கும் புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த நம்பரை முதல்ல 5 6 5, நடுவில் 5 இருக்குது, இந்த பக்கம் இந்த பக்கம் 6 இருக்குது, இங்கே நடுவில் 0 இருக்குது. 100ல் 10 எங்கே இருக்கோ 10னோட வரிசையில் 0, 11க்கு 1, 12க்கு 4, 13க்கு 9, 9க்கு 1, 8க்கு 4, 7க்கு 9 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது 4 5 6 7 வரிசையில் பார்த்துக்குவோம். பார்த்தோமா, 1. இந்த நம்பர் எழுதியாச்சு, எல்லாத்துக்கும் எழுதிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இப்போது 4 4 4 16, இதுக்கு வந்து 1ன்னு போட்டாச்சு. என்ன போட்டாச்சு? 1. இப்போ அடுத்தது 5 5 25. இங்கே பாருங்களேன், 1 1 1 1 2, 2 1 3, 3 1 4. சரியாச்சுங்களா? இது வந்து 1 கூட்டினா இந்த 10 இலக்க எண்களோட 1ன்றது வந்து 10 இலக்கம். ஒரு 10 கூட இன்னொரு 10 கூட்டினா 20. அப்போ இதனுடைய எண்ணிக்கை வந்து 25. அதே போல் பார்த்துன்னே வந்தோமா, இந்த 4 வரிசை முடிஞ்ச உடனே 6 வரிசை தொடங்குது. 6 வரிசை வந்தோடனே 2 2 கூட்டணும். 4 4க்கு அப்புறம் 2, 4 2 6, 6 2 8, 8 2 10, 10 2 12, 12 2 14, 14 2 16. சரிங்களா? இப்போ 16 13 வரலையும் வர்க்க வாய்ப்பாடு ஏற்கனவே நம்மளுக்கு தெரியுதுன்னு நினச்சிக்கோங்க. தெரியலனாலும் போட்டுடலாம் இதை வச்சு ஈஸியாக. 9, இப்போ 3 3 9 அப்படின்னா கூட அதுக்கப்புறம் 6 5 6 அது தெரிஞ்சுக்கணும். 9 4 1 0 போட்டு 1 4 9 ரிவர்ஸ் போட்டிங்கன்னா இதில் எத்தனை வாய்ப்பாடுனா போட்டுக்கிட்டே போகலாம். இப்போ முதல்ல 1 1 கூட்டணும், ரெண்டாவதுல 2 2 கூட்டணும், இப்போ மூணாவது போயிருக்கோம் 3 3 கூட்டணும். பார்க்குமா? 16 3 19, 19 3 22, 22 3 25, 25 3 28, 28. அதுக்கப்புறம் 4 4 கூட்டணும். இந்த செட் மாறிச்சு இல்லையா? 28 4 32, 32 4 36, 36 4 40. இது எல்லாருக்கும் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். 10 10 100, 20 20 400 வந்தாச்சா? இப்போ 21, 40 4 44, 44 4 48, 48 4 52, பார்த்தாச்சா? 23 முடிஞ்சிச்சா? இப்போ 24 வரைக்கும் போகும். இந்த வரிசையை இந்த 6 5 6 9 4 1 0 1 4 9 இது எல்லாத்துக்கும் ஈவன் சரிசமமாக போட்டுக்குங்க எல்லாத்துக்கும். இப்போது இந்த 10 இலக்க எண் 100 இலக்க எண் தான் மாறப்போகுது. அடுத்தது பார்ப்போமா? 529. 529 கூட 5 கூட்டணும். அப்போ 552. 52 கூட 5 கூட்டினா 57. 57 கூட 5 கூட்டினா 62. 62 கூட 5 கூட்டினா 67. 67 கூட 5 கூட்டினா 72. சரிங்களா? இப்போது 72, 72 கூட இப்போ என்ன கூட்டணும்? 6 கூட்டணும். 72 6 78. 78, 78 84. 84 கூட ஒரு 6 கூட்டினா 90. 30.